பிரிடாவுக்கு நிலைமை என்றால் சாதாரண ஊராட்சி மன்ற தலைவருக்கு என்ன நிலைமை இருக்கும் என்று தம்பி தங்கைகள் இன்றைக்கும் கொடியேற்ற முடியாது இங்கே எத்தனையோ மாமன்றங்களில் மாநகர மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற அவையிலே தாழ்த்தப்பட்டவர்கள் இருப்பதற்கு இருக்கை போடப்படவில்லை என்பது இன்றும் நிகழ்கிறது உயர் சாதிக்காரன் சுடுகாட்டு வழியை தாழ்ந்தவன் ஒருவன் இறந்து போனால் அவன் பிணத்தை எடுத்துட்டு போக முடியாது எங்கோ அல்ல நாகப்பட்டினத்தில் நிகழ்ந்தது கோயிலுக்கு நுழைய முடியாது போய் என்று போட்டு சாவி எடுத்துட்டு ஏன் சிவனே சரித்திரத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவன் பறையன் அவன் சிவன் பக்தன் எவனுக்கும் சற்றும் குறைவில்லாத பக்தன் நந்தன் எத்தனை நூறு ஆண்டுகளாக அந்த வழி துரத்துகிறது இன்றும் பல நந்தன்கள் பலாயிரம் நந்தன்கள் நந்தன் வெளியிலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவன் சிவன் கோயிலுக்கு வெளியிலே சிவனை வழிபட தவிக்கிறான் எல்லோரும் உள்ளே நந்தி அங்கே வழிபட நந்தனுக்கு சிவன் தெரியாமல் நந்தி மறக்கிறது அதை பார்த்த சிவன் நந்தியை நகர்த்தி வைத்தான் என்பது வரலாறு கதை அப்போது என்ன கேட்க தோண்டும் எந்த ஒரு மாணவனுக்கும் ஒரு கேள்வி இல்லையா நந்தியை நகற்றி வைத்த சிவன் நந்தா உள்ளவாடா என்று ஏன் கூப்பிடல இந்த கேள்வி அப்ப இறைவனுக்கும் தீண்டாமல் இருந்ததா நீனும் சாதிய பாகுபாடு பாருங்க இந்த கேள்விதான் படம் நந்தன் படம் சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒளிவதே மேலானது அண்ணல் அம்பேத்கர் இந்த வார்த்தையில வழி இருக்குதா அதை உணர முடியுதா என்னைக்காவது உடன் பிறந்தவர்களை நீங்கள் இருந்து சாப்பிட்டு எழுந்த இடத்தை தண்ணீர் விட்டு கழுவியதை நீங்கள் பார்த்ததுண்டா இந்த தெருவில் நீ நடக்கக்கூடாது இந்த கோயிலுக்கு வரக்கூடாது என்று சொன்னது நீங்கள் கேட்டதுண்டா தோல்மையில கையை போட்டு நீங்கள் என்ன சாதி என்று தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் என்ன ஆளுகை என்று கேட்டது அந்த வழியை உணர்ந்திருக்கிறீர்களா உங்களை அழைத்து கொண்டு போய் உங்கள் அப்பா பேர் என்ன உங்க ஊர் என்ன உங்க அப்பா என்ன வேலை பார்க்கிறார் எந்த தெருவில் வாழ்கிறீர்கள் எதற்கு நீ என்ன சாதி என்று கண்டறிவதற்கு இந்த வழியெல்லாம் நீங்கள் அனுபவித்தது உண்டா இந்த குளத்தில் நீ குளிக்க கூடாது என்று சொல்லது உண்டா தண்ணீரை வாய் வைத்து குடிக்க கூடாது அண்ணாக்கத்தான் அது சுகாதாரம் இன்னைக்கு அண்ணாக்க எல்லாரும் குடிக்கிறாது வேறு இரட்டை கொவலை முறை அதெல்லாம் பார்த்தது உண்டா நீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு மணி ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு முடி நிறுத்துகிறவர் உண்டு பார்த்து உண்டுவா சலவை தொழிலாளி இந்த சாதிக்கு விழுக்கிறவர் தண்ணி இந்த குளத்தில் தான் குளிக்கணும் மாறி குளிச்சனா குளம் இதெல்லாம் எங்க இருக்கு இன்னும் இருக்கு எத்தனை ஊராட்சி மன்ற தலைவர்கள் இந்திய நாட்டின் விடுதலை கொடியை ஏற்ற முடியாமல் கொடி விடுதலை கொடி ஆனால் அவன் பெற்று இருக்கிறானா சத்துணவ ஆயா ஆயா தாழ்த்தப்பட்ட மகள் அவள் சமைத்து போட்டதை சாப்பிட மாட்டோம் என்று எத்தனை பிள்ளைகள் சாப்பிடாமல் போனது இல்லையா அரசா சாப்பிட வைக்கிறதுக்கு என்ன அவளை பணியிட மாற்றிதான் இன்றும் இங்கு நிகழ்கிறது உடன் பிறந்தவர்களே நாகமண்டபத்தில் சுடுகாட்டு வழி எடுத்துட்டு போக முடியல சுடுகாட்டு வழியே ஆனால் மாவட்ட ஆட்சியர் அங்க போனார் நீங்க எடுத்துட்டு போங்க நான் பாப்போம் சொல்லல மாற்று வழிதாரம் அங்க ஒண்டி போச்சுக்கிறங்க இதுதான் நீ இன்னும் இருக்கிற நிலைமை அப்ப அதிகாரத்துக்கிட்டே தீண்டாம இருக்கு பாகுபாடு இருக்கு மக்கள் என்ன செய்ய முடியும் அது இன்னும் அந்த நந்தனை எரித்த தீ இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது இந்த படம் வலியுறுத்தது வைத்துக் கொண்டு சமூக முன்னேற்ற மேம்பாடு என்று பேசுவதே மல குழியின் மேலே நீங்கள் போடுகிற மல்லிய பந்தலுக்கு சமங்கிறார் அம்பேத்கர் நடக்குது சமத்துவம் பேசுவோம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்தது

அதாவது ஒரு பெரிய பெரிய அரசியத்த பொது மேடையில் பேச தயங்குறதை திரைமொழியில் மொழிபெயர்த்ததுக்காக என் தம்பி சரவணன் போற்றத்தக்கவன் பாராட்டப்படத்தக்க யாரும் இந்த படத்தை தயாரிக்க மாட்டாங்கன்னு அவனுக்கு தெரியும் இந்த கதையை சொன்னா ஏத்துக்க மாட்டான் பயப்படுவான் ஆனால் பயப்படாம துணிஞ்சு ரூபாய் இங்கிருஷ்ணம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் அதை சேர்த்து வச்சு குருவி சேர்த்த மாதிரி வச்சு இந்த படத்தை எடுத்துட்டான் அந்த படத்துக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் வாய்ப்பில்லை என்றால் அது வெளிப்படாது ஆனால் இவ்வளவு ஒரு அற்புத திரைப்படத்தை கொண்டு போய் சேர்க்குறேன்னு துணிந்து வந்த இந்த மகன் ரவி ட்ரெடன் ரவி எவ்வளவு நாளும் பாராட்டு பாராட்டு நெருக்கடியான நேரம்தான் நட்புக்காக என் தம்பி சமுத்திர கனி எல்லாம் அவன் மூணு நாள் தேதி வாங்கினேன்னா ஆனா ஒரே நாள்ல நடிக்க வச்சு மொத்த காட்சியை எடுத்துட்டு அனுப்பிடலாம் இப்ப நான் வந்து நேத்து ராத்திரி வந்து இரவுல வந்து இறங்கி இப்பப்ப போகணும் திருப்பி உடனே போய் இரவுல எனக்கு மதுரையில பொதுக்கூட்டம் திருப்பி போனாலும் என் தம்பிகள் மேல நான் வச்சிருக்க பேரன்பு ஒரு தம்பி படம் எடுத்தாலே வருவேன் எல்லா தம்பியும் சேர்ந்து எடுத்திருக்கான் படத்தை சொதப்பி வச்சா போடான்னு திட்டிட்டு போவேன் எடுத்திருக்கான் ரொம்ப நல்லா வேற எடுத்திருக்கான் அவன் கூட்டி வரல சரவணை படம் என்னை அழைத்து வந்திருக்கு நீ வந்து பேசு படத்தை பத்தி பேசு எல்லாரும் அற்புத பங்களிப்பு ஒழிப்பதெல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருக்கிறாங்க திறம்பட்ட திறம்பட்ட ஆளுமை எல்லாருமே வெளிப்படுத்திருக்காங்க அதில் குறிப்பாக நான் பொறாமைப்பட்டது ஒன்று இருக்கு என் தம்பி சமுத்திரக்கனியின் கதாபாத்திரம் அந்த மூணு அந்த காட்சி அவள் அந்த ஒரு நாளை எனக்கு கொடுத்துருக்கூடாதாடா அப்படின்னு சசிகிட்ட கூட சொல்லி அந்த கதாபாத்திரத்தை என்ன நடிக்க வச்சிருக்கலாம் அவங்களாடா ஏன்னா நான் தான் அவன் என்னுடைய என்னுடைய கதாபாத்திரம் தான் கனி நடிச்சிருக்கான் அருமையாக நடிச்சிருக்கான் அவன் அப்பப்போ இந்த அப்படி வந்து எங்கேயாவது அவன் புறம் இப்ப நான் வந்து எனக்கு ரொம்ப பொழுதுபோல்னா விஜய் சூப்பர் தான் பார்ப்பேன் என் மகன் கிட்ட வீட்டு திரை போடலாம்னா இப்ப தெலுங்கு டப்பிங் படத்துக்குலாம் எதுக்குப்பா இப்ப வீட்டு திரைன்னு கேக்குறான் அந்த மாதிரி பாப்பேன் அதுல எந்த படம் பார்த்தாலும் என் தம்பி இருக்கான் மகேஷ் பாவோட நடிக்கிறான் ரவி தேஜாவோட சண்டைய போடுறான் அங்க பாக்குற எல்லாரோட இருக்கான் நான் சொல்ல சசிய எப்ப எந்த படத்துலயும் இருக்காண்டாவ அவங்க கேமரா இல்லாம கூட போனாலும் வாங்க பிறகு தம்பி கனி இல்லாம படப்பிடிக்க போக மாட்டாங்க அந்த நேரத்திலையும் பார்த்தா இப்ப சொல்லிட்டு காலையில் ஆறு மணிக்கு வந்து தூங்காமல் குளிச்சுட்டு போயிருந்துருக்கான் அண்ணன் தூங்கிடுவான் கொஞ்சம் நேரம் இருக்குறான் இப்போ திருப்பி அவன் தேனிக்கு போகணும் நான் மதுரைக்கு போகணும் அந்த ஓட்டங்களுக்கு இடையில ஒரு கொஞ்சம் நேரம் நில்லுங்கடான்னு இந்த படம் நிறுத்தி வச்சுருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த படத்துக்கு தான் நான் சும்மா சொல்ல நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கேன் நல்லா இல்லைன்னா அப்புறம் போயிட்டு பேசிட்டா என் தம்பி பொண்ணு பார்க்க போன கதை தான் சொல்லுவாங்கல்ல நான் போயிட்டு வரட்டா அப்படின்னு நீங்கிறேன் இது எவ்வளவு காலத்தில் இருந்து இருக்குது பாருங்க இன்னைக்கு தொடரல என்று பாட வேண்டிய பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் வந்தது சாதி இரண்டொழிய வேரில்லை சாற்றுங்கால் நீதி வழிவா நெறிமுறையில் மேதினியில் இட்டோர் பெரியார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று பாட வேண்டிய அவை பெருமாட்டிக்கு ஏன் வந்தது வறட்சியாவது இறைச்சி தோல் எலும்புலே இலக்கமிட்டு இருக்குது என்று பாட வேண்டிய சித்தர் சிவாக்கியருக்கு ஏன் வந்தது எதுக்கு வருது யாரு மேல கீறி நாளும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மதம் தான் தாத்தா பட்டுக்கோட்டைக்கு ஏன் வந்தது சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையோர் மேலோங்கிறான் யாரு பாரதி என்னையெல்லாம் பாட்டன் பாரதிங்கிற அப்படி சீமானுக்கு எப்படி பாரதி பாட்டன் ஆயிட்டா அப்படின்னு வெரி வருமா பெரியாரது எல்லாருக்கும் தந்தையா இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனா இருக்குது என்ன உங்களுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை சோனியா காந்தி அன்னையா இருக்கும் போது பாரதி எனக்கு பாட்டனாவும் எனக்கு தாத்தாவும் இருக்கல என்ன பிரச்சனை சாதிகள் இல்லை பாப்பா என்று பாடியவனை பாப்பான் என்று சொல்லி கொடுத்த வேணும் எப்படி இருக்கு ஆழ்ந்து போங்க வலிக்கும் இறங்குங்க நான் இப்படித்தான் என் வீட்டு வாலி விழுந்துருச்சு கிணத்துக்குள்ள குதிச்சேன் மூலிக்கு போகும்போது என் பாரம்பரியே உள்ள கிடக்குன்னு தெரிஞ்சு முதல்ல என் வாலி எடுக்கத்தான் இறங்கினேன் கிணத்துக்குள்ள ஒழங்கி பாருங்க இருட்டறையில் உள்ளதா உலகம் சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே என்றான் புரட்சி புரட்சிப்பாவது பாருங்க தமிழுக்கு அமுதன் என்ற பேர் அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்ந்து பாடிய பாரதிதாசன் புரட்சி பாவலன் தமிழ் வளர்த்தல் ஒன்று சாதி ஒழித்தல் மற்றொன்று என்று பாடல சாதி ஒழித்தல் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தால் மற்றொன்று நான் முதல்ல ஒளிக்கென்கா சாதி என்ன கடவுள் வரி சமய வரி கண்ணன் நிகழ் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி என்னும் இடர் ஒளிந்தால் ஆளுதனம் தாய் தாய் தாயேன்னா அத ஒழிக்கணும்டா அப்படின்னா அப்புறம் எங்கிட்டு சகோதரத்தும் சமத்துவம் ஜனநாயங்கள ஏன் பேசுற ஏன் பேசுற மக்கள் அப்படின்றானா இல்ல அயோத்தியில அயோத்தியில ஒரு பொது தொகுதியில் அகிலேஷ் யாதவ் ஒரு தாழ்த்தப்பட்ட மகனை நிறுத்தி பொது தொகுதியில் வென்ற மக்கள் சரியாக இருக்கான் இருபத்தி ஒன்னு தேர்தலில் பதினாறு இடங்கள் பொது தொகுதியை கொடுத்த உங்கள்கிட்ட சொல்றேன் ஆதி தமிழ் பிள்ளைகளை நிறுத்திய இடத்தில் தான் எனக்கு வாக்கு அதிகம் நீங்க எடுத்து பாருங்க புள்ளி விவரங்கள்ல அப்ப மக்கள் சரியா இருக்காங்க நீங்க எல்லா வழியும் மொத்தமா ஒரு படம் பேசுதுன்னா அது நந்தன் பேசுது அந்த படத்துக்கு பேர் பொருத்தம் அப்படி இருக்கு நந்தனார் சரித்திரம் நீங்க அதை பார்த்து பார்த்துருக்க முடியும் பாப்பல நாடகமா கூட வந்துச்சு இல்ல அதுதான் அந்த நந்தனை எரித்த தீயில் ஒரு ஒரு கொஞ்சம் எடுத்துட்டு வந்துதான் எரிய விட்டுருக்கான் என் தம்பி அந்த நந்தன்ல கயிறையை வச்சிருக்கான் பாருங்க கல்வியறி வெற்ற சமூகம் படிக்க படிக்க பள்ளிக்கூடம் கல்வி கல்வி என்ன சொல்றது கல்வி வரவே மறுக்க மறுத்த சமூகம் நாங்க எஸ்சி எஸ்டி ஷெடியூல் டிரைப்ஸ் எஸ்சி பரையர் தேவேந்திரர் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்கு பதினெட்டு விழுக்காடு முதல்ல எஸ்டிக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் இருக்கா சாதி சான்றிதழ் இருக்கா ஆதி தமிழ் குடி குறவருக்கு இருளருக்கு சாதி சான்றிதழ் இருக்கா இல்ல திருவண்ணாமலை மாவட்டத்தில் இல்லாம போராடும் போது இங்கிருந்து நான் வண்டி எடுத்துட்டு போய் அந்த மக்களோடு உட்காந்து பள்ளிப்படுத்த விட்டு கற்பிணி பெண்கள் வேலைக்கு போகாம அந்த குறவர்குடி மக்கள் உட்கார்ந்து போராடு அவங்களோட உட்கார்ந்து போராடி மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றிதழை நான் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்றால் அப்ப எந்த நிலைமையில் அவன் மக்கள் இருக்கான் சாதி சான்றிதழ் இல்லாதவன் என்ன சலுகையை பெற முடியும் ரேஷன் அரிசி போடுறான் சரிதான் ரேஷன் கார்டு வாங்க முடியும் கார்டே இல்லையே அந்த மக்களின் வழியை நீங்க அது பாதா தான் தெரியும் தானே தெரியும் நமக்கு எல்லாமே செய்தி தான் விவசாய செத்தாலும் தான் நமக்கு மீனவன் செத்தாலும் அதனால் இந்த படத்தை பார்த்துட்டு அப்படி கடந்து போக முடியாது பத்திரிக்கை இந்த இதழியல் உறவுகளுக்கு எல்லாம் போட்டு காமிச்சாரா இல்லையான்னு தெரியல நீங்க பார்க்கும்போது நான் பேசுற அந்த உணர்வு உங்களுக்கு புரியும் இது அது அவ்வளவு சிறந்த ஒரு ஒரு படைப்பு அதுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு அசாத்திய துணிவு வேணும் வந்து அவ்வளவு செறிவா அவர் அந்த வழியை ஏற்படுத்துற அளவுக்கு செதுக்கிட்ட ரொம்ப அசாத்தியமான ஒரு படைப்பு சமீப காலத்துல வந்து ஒரு நீங்க தெருவுல நடந்துகிட்டே போகும்போது ஒரு அழகான ஒரு ஒரு இடத்தை பார்த்தா நின்று கொஞ்ச நேரம் பாப்பீங்கல்ல அப்படி எத்தனையோ படம் பார்த்து நீங்க கடந்து போனாலும் நந்தன் படத்தை கொஞ்ச நேரம் நின்னு அப்படி பாப்பீங்க அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம் நம்ம என்னகில்ல எத்தனை பேர் எத்தனை முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் பாடி இருக்காங்க சாதியை இழிவு தீண்டாம குடும்பி சாத்தம் முத்திராமலிங்கத்தோர் அவர்கள இன்னைக்கு எல்லாம் சாதிய வாதியாதான் இந்த சமூகம் பாக்குது போர்டுகாபிக்கா கட்டமைக்குது சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாயி விடும் பேசுனது அவர்தான் சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனையே வழிபடார்கதை கற்றவன் அவர் தான் உன் கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது இறைவனுக்கு முன்பே இரண்டு கையும் இணைத்து தான் வணங்குகிறோம் என்று சொன்னதும் அவர்தான் பிறப்பில் இல்லை தாழ்ந்தவன் உயர்ந்தவன் அவன் பெற்றிருக்கிற கல்வி அறிவு அவனுடைய தனி மனித ஒழுக்கம் செயல்பாடுகள் இதை வைத்துத்தான் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று அம்பேத்கர் சொல்ற நான் குடிக்க மாட்டேன் இருந்த மாட்டேன் தவிர வேற ஒரு பெண்ணை நினைக்க மாட்டேன் ஊழல் லஞ்சம் வர மாட்டேன் இந்த சமூகம் ஒழுக்கத்திற்கு என்னென்ன வரையறை வைத்திருக்கிறதோ கடைபிடித்து வாழ்கிற நான் இழிமகன் தாழ்ந்த சாதி இந்த சமூகம் எதையெல்லாம் தவறு என்று போய்த்திருக்கிறதோ ஒழுக்கக்கேடு என்று போய்த்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்கிற ஒருவன் உயர்ந்த சாதி என்று பிறந்ததுனாலேயே அவன் உயர்ந்தவன் என்று இது சொல்கிறேன் நீங்களே சொல்லுங்க எப்படியா இருக்கிறது எப்படியா இருக்கிறது எங்க அண்ணன் கமலஹாசன் பேசுனது இருக்கு தனிப்பட்ட முறையில நான் குளிக்காம ரெக்கார்டிங் தேட்டணும் போவேன் தம்பி நான் கறி சாப்பிடுவேன் சாப்பிடுவேன் சாமி கும்பிட மாட்டேன் பாருங்க எங்க அண்ணன் கமலஹாசன் எதுவும் சொல்ல வராரு ஆனா இதுல எதையுமே செய்ய மாட்டாரு ஐயா இளையராஜா மக சாமி கும்பிடு சாமி கும்பிடுவாரு கவிச்சு சாப்பிட மாட்டாரு குளிச்சிட்டு தான் வருவாரு எல்லாம் பண்ணுவாரு அவர் பறைய நான் ஏன் புரியுதா இந்த வேறுபாடு புரியுதா சமூகம் எப்படி கட்டமைச்சிருப்பாரு இப்ப யாரு உயர்ந்தவர் எது உயர்ந்தது எதன் அடிப்படையில் நம்ம அதை பார்க்கிறோம் அதுதான் பிரச்சனை ஒரு மனிதன் வந்து என்ன வழி இருந்தா பேசிட்டு பாப்பாங்க ஒரு மனிதன் ஒரு வாழ்நாளில் பத்தாயிரம் புத்தகங்கள் படிக்கணும் இது சீன பழமொழி ஐயா இறையன் எழுதின பத்தாயிரம் மைல் பயணத்துல பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சிருக்கணும் இது ஒரு மனிதனுடைய வாழ்நாள்ல அது சீன பொன்மொழி அதை எடுத்திருப்பார் பத்தாயிரம் மைல் பயணம் புத்தகத்தை படிச்சீங்கன்னா முதல்ல இதை எழுதியிருப்பார் ஆனால் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படித்த ஒருவன் இருக்கான் உலகத்தில் தனி மனிதர் நூலகம் தெற்காசிய கண்டத்திலேயே பெரிய நூலகமாக இருந்தது ஒருத்தனுடையதுதான் அவன் ஜமீனும் இல்ல திவானும் இல்ல அவன் அமைச்சர் பெரிய கோடீஸ்வரனும் இல்ல அப்படி புத்தகங்களா வாங்கி சேர்க்க அவன் நகையை வாங்கி சேர்த்தான் காரை வாங்கி சேர்த்தான் சொத்தை வாங்கி சேர்த்தான் ஒருத்தன் புத்தகத்தமா சேர்த்திருக்கான் படுக்கிற இடம் கூட தான் படுக்க படிக்கிற படிக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்கணும் நூலகத்துக்கு அருகிலேயே அறை எடுத்து தங்கியவன் உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளன் சிலையை சிறக்க போகிறோம் என்று ஆஸ்திரேலிய பிரதமர் போய் சிலையை திறக்கிற ஒரு சிவப்பு பட்டு துணியிலே போர்த்தி இருக்கிறது சிறக்குற மாறுவளவு சிலை திறந்தால் அரிவாசா நன்னல் அம்பேத்கருடைய சிலையை நருமைப் பெருமக்களே அந்த பேரறிஞன் சொல்லுகிறான் அவன் பட்ட வழியில் இருந்தவன் மொழி வருகிறது ஆடு குளித்து செல்கிற இந்த குளத்திலே மாடு குளித்து செல்கிறது சாக மனிதன் நான் குளித்து குளித்து வெளியேறக்கூடாதா அந்த வழியை வழியின் மொழிதான் நந்தன் திரைக்காவியம் வலி இருந்தால் படத்தோட பொருந்திருவியை அது உங்களை பாதிக்கும் இல்லை என்றால் இந்த படம் போதிக்கும் ஆனால் எப்படியாவது இந்த படம் உங்களை செய்யும் படைப்பு என்பது என்ன என் உடன் பிறந்தவர்களே ஒரு கல்லூரி வாசலிலே ஒரு கல்லு இருக்கு பெரிய கல்லு அவன் என்ன சொல்றான் இதை எடுக்கணும் என்னடா பண்ணலாம் அப்படின்னு அடிச்சு நொறுக்கி பூமிக்குள்ள புதைச்சிடலாம் ஒரு மாணவன் அதை எழுதிக்கிட்டு இது என்ன செய்யலாம்னு சொல்லுங்க ஒருத்தர் எழுதிட்டு வரான் அடிச்சு நொறுக்கி சின்ன சின்ன கற்களா வச்சு பூமிக்குள்ள புதைச்சு விட்டுரலாம் ஒருத்தன் ஒருத்த வந்து இதை உடச்சி ரெண்டா போட்டு படிக்கல்ல போட்டு எல்லாம் நடந்து நடந்து போகலாம் அவன் எழுதுறான் அது தேவையற்ற பகுதியை நீக்கிடலாம் சரி நீக்கு பார்ப்போம்னா தேவையற்ற பகுதியை நீக்கினா அழகான சிலையா இருக்குது அதை பார்த்து எல்லாரும் ரசிக்கிறான் இதுதான் படைப்பு இது தேவையற்றதை நீக்கிறதுக்கான பெரிய முயற்சி தான் நந்தன்ங்கிற ஒரு அழகிய கலை படைப்பு அதுக்கு தலைப்படைப்புதான் அதான் என் தம்பி ஆள் ஒளியா இருக்கான் ஒளி மாதிரியா இருக்கா இருக்கான் ஒளியே சிற்பியாக இருந்து செதுக்கிய படம் தான் தான் இந்த நந்தன் எவ்வளவு வேணாலும் நீங்க விட்டீங்கன்னா நான் எனக்கு விண்ணுறுதிக்கு நேரம் இருந்ததுன்னா பேசிட்டே இருப்பேன் அவ்வளவு தாக்கத்தை என்னுடைய ஏற்படுத்திய ஒரு திரைக்காவியும் நான் இந்த அயோத்தியிலே இதே தான் ஆனா அந்த திரையரங்க வாசல்ல தான் பேச முடிஞ்சது இது மாதிரி பேச வாய்ப்பு இல்லை இப்ப நிறைய கதையை சொல்லிட்டேன்னா அது இந்த வெளியிட்டவர் என் தம்பி ரவி கோச்சால் கோச்சுக்கிறாரு வெற்றி விழாவில் ஒரு தடவை வெற்றி ஐம்பது நாள் ஓடி ஓடி வரும்போது விழா எடுத்து மறுபடியும் பேசுவோம் மிச்சத்தை பேசுவோம் மிச்சத்தை பேசுவோம் ஒரு சிறந்த படைப்பு ஆக சிறந்த படைப்பு அருமை இளவல்கள் எல்லோரும் இணைந்து ஒப்பற்ற ஒரு திரைக்காவியத்தைச் தந்திருக்கிறார்கள் இன்றும் நம்மோடு வாழ்ந்திருக்கிற சக மனிதர்களின் வழி அதை திரையில் மொழிபெயர்த்த என்னுடைய தம்பி சரவணனுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் எவ்வளவு வேணாலும் சொல்லலாம் அவனோடு உடனிருந்த ஒத்துழைத்த ஒவ்வொரு திரைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இங்கே இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் எப்பவுமே நல்ல ஒன்றை பாராட்டியிருக்கிறீர்கள் இது ஒரு சிறந்த படைப்பு கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யுங்கள் எளிய கலைஞர்கள் இளைய கலைஞர்கள் சேர்ந்து உருவாக்கிய ஈடு இணையற்ற ஒரு திரைக்காவியம் இது வெற்றியடையட்டும் இன்னும் பல சிறந்த திரைப்படங்கள் நமக்கு உருவாகட்டும் அது இது ஒரு இது இது ஒரு ஒரு புரட்சி என்பது அசரா புரட்சி பகத்சிங் கிட்ட போய் புரட்சினா என்ன புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல அது துப்பாக்கி தோட்டாக்களை தொல்வதும் அல்ல அப்ப இதுதான் பகத்சிங் புரட்சி வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சிங்கிறார் அப்படி ஒரு புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கான முயற்சி நந்தன் படம் ஏற்படுத்த போகிற புரட்சி புரட்சி என்பது புரட்சி என்பது ஒவ்வொரு மனிதனின் காலுக்கு கீழே காத்து கிடக்கிறது காய்ந்த சருகுகளாக ஒரு தீக்குச்சியின் உரசலுக்காக அந்த தீக்குச்சி தான் நந்தன் பற்ற வைத்து போடுகிற தீக்குச்சி அன்பிற்குரியவர்களை புரட்சி தீப்பற்றி எரியட்டும் மாற்றம் என்பது மானுட தத்துவம் மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் மாறுவோம் மாற்றுவோம் புரட்சி வாழ்த்து